YouTube viewers அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் மிதுன ராசிக்கான சனி பெயர்ச்சி பலன்கள் பற்றி பார்க்க போகிறோம். அதாவது திருக்கணித பஞ்சாங்கப்படி அப்படின்னு பார்க்கும்பொழுது வருகின்ற மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அதாவது அன்னைக்கு வந்து கும்பராசியில் சஞ்சாரம் பண்ணிக்கிட்டு இருந்த சனி பகவான் மீன ராசிக்கு இடப்பெயர்ச்சி அடையப் போகிறார். ரிஷப ராசிக்கு இது நாள் வரைக்கும் பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்தில் இருந்த சனி பகவான் கர்மஸ்தானமான பத்தாம் இடத்துல போய் உட்கார போகிறார். என்ன மாதிரியான பலன்கள்லாம் வந்திருக்கும் அப்படின்றத பற்றி பார்த்துடலாம். ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் என்ன பண்ணியிருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு ஈஸியாக கிடைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ரொம்ப காம்ப்ளிகேஷன்ஸாக போய்கிட்டு இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையை கொடுத்துருப்பார். நார்மலாகவே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அவருடைய ஐந்தாவது பார்வை கிடைக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையில் இருந்தது. அவர் ஒன்பதில் உட்காந்து பார்க்கும்பொழுது நமக்கு அங்கேருந்து பார்க்கும்போது அஞ்சில் தான் மிதுன ராசி இருக்கும். ஸோ இது என்ன பண்ணுன்னா சனியோட கட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி இருக்கும். செய்யக்கூடிய வேலைகளில் அதிகபட்சமான தாமதங்கள், சின்ன சின்ன தடைகள், இன்றைக்கி செய்யணும்னு பிளான் பண்ண விஷயத்தை இன்றைக்கி செய்ய முடியாது, நாளைக்கு செய்யலாம், அதுக்கடுத்து செய்யலாம், தள்ளி போட்டுக்கிட்டே இருக்க மாதிரியான ஒரு சோம்பேறித்தனம் அப்படின்றது மனசுக்குள்ளே உட்காந்துக்கும். படிக்கிற பசங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா படிப்பு மேலே ஆர்வம் அப்படின்றது கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரியான சூழ்நிலைகள் இருந்திருக்கும். நினச்சபடி எந்த விஷயமே நடக்கலை அப்படின்ற மாதிரியான ஒரு சுச்சுவேஷனும் காணப்பட்டிருக்கும். இப்போ இந்த சனி பகவான் பத்தில் உட்கார்றாரு. ஸோ பத்தில் உட்காரும் பொழுது, அதாவது இந்த மீனராசியில் உட்காரக்கூடிய சனி என்ன மாதிரியான பலன்கள்லாம் நமக்கு கொடுப்பாருன்னு பார்த்தீங்கன்னா, அது சுக்கிரன் வந்து உச்சம் பெறக்கூடிய வீடு, குரு ஆட்சி செய்யக்கூடிய வீடு. இதனால் பலன்கள் அப்படின்றது நன்மை தீமைகள் இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்துருந்தாலும் பல நன்மைகளை பார்க்க போக இந்த சனி பகவான் அமரக்கூடிய இந்த இடம் பலவிதமான நன்மைகளை தரப்போகிறது உறுதியாக்கப்படுது. இப்போ பலன்கள் பற்றி பார்த்துடலாம். மிதுன ராசிக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது நான்காம் வீடு தாயார் ஸ்தானம் மற்றும் சுகஸ்தானம். இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா சனியுடைய ஏழாவது பார்வையாக பார்க்குறார். ஸோ அந்த ஏழாவது பார்வையை இந்த நம்ம நாலாவது வீட்டில் விழும்போது ஆல்ரெடி கேது அங்கே அமர்ந்திருக்கு. கேது அமர்ந்திருக்கிறதுனாலேயே ப்ரீவியஸாக கேது உட்காந்த ஒன்றரை வருஷமாகவே பலவிதமான தடைகளோடு தான் போய்கிட்டு இருக்கு. சுகபோகமாக வாழக்கூடியதுக்கான நம்ம முயற்சிகள் எது எடுத்தாலும் உழைப்பு ஜாஸ்தியாக போடுற மாதிரியும், மனசு சார்ந்த விரக்திகள் ஜாஸ்தியாக இருக்க மாதிரியும், அதுக்கப்புறமா வந்து தாயாரோட உடல்நிலை சின்ன சின்ன குறைபாடுகள் வர்றது, ஆஸ்பத்திரி செலவு, மருந்து மாத்திரைகளுக்காக செலவு செய்யக்கூடிய பணம் அதிகமாக போகிறது, விரயங்கள் அப்படின்றது எண்ணிலடங்காத விரயங்கள். அதாவது அடிக்கடி நம்ம வந்து செலவுன்னு பார்த்தாலே கணக்கில்லாமல் தண்ணியாக போகும்னு சொல்லுவோம் இல்லைங்களா, சொல்லுவோம் பாருங்கள். அந்த மாதிரியான செலவுகள் திரும்ப திரும்ப வந்துக்கிட்டே இருந்தது. இப்போது கேது நகர்ற வரைக்கும் கொஞ்சம் பல்ல கடிச்சிக்கிட்டு இருக்கணும். கேதுவும் ஒரு மாதத்தில் நகர்ந்துரும். அதாவது கேது நகர்வுக்கு அப்புறமா சனியோட பார்வை முழுசாக நமக்கு ஏழாவது பார்வையாக கிடைக்கும் பொழுது இந்த நான்காம் வீடு பலமாக நமக்கு செயல்படும். ஸோ ஆரோக்கிய குறைபாடுகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அதில் நல்ல முன்னேற்றம் அப்படின்றது நிச்சயமாக உண்டு. உழைப்பு, அதாவது கரெக்டான உழைப்பு கொடுக்குற நபர்களுக்கு அதுக்குண்டான பலன்கள் கிடைச்சே தீரும். உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கும்னு சொல்லுவோம் இல்லையா? வேலைக்கு போனாலும் அதுக்கான அங்கீகாரம் கிடைக்கல. ஒரு ஒரு தடவையும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல கைக்கு வரப்போகுது, ஒரு ப்ரமோஷன் வரப்போகுதுன்னு நினைக்கிற சமயத்தில் டக்குன்னு இன்னொருத்தவங்க கைக்கு கொடுத்துருவோம். ஸோ இந்த மாதிரி மாறுதல்கள் வந்துக்கிட்டே இருக்குது. மனசு ஒரு நிம்மதியிலேயே இல்லை. நிம்மதியாக போகும்னு நினச்சோன்னா அது நிம்மதியாகவே இல்லை அப்படின்னு நினைப்போம்ல. அந்த மாதிரியான சூழ்நிலைகளை நம்ம தவிர்த்துக்க முடியும். அதாவது இந்த கேது நகர்வுக்கு அப்புறமா சனியோட பார்வை அப்படின்றது நல்ல வீரியத்தோடு நமக்கு கிடைக்கும். ஸோ நல்ல விஷயங்கள் எல்லாமே ஒன்று சேர வரதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. தாயுடன் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு உடன்பாடு இல்லாமல் ஏதோ கருத்து முரண்பாடுகளோடு போய்கிட்டு இருந்தாலும் திரும்பவும் ரீயூனியன் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. சனியோட பார்வை வந்தாலே அம்மா அப்பாவோட நல்ல உறவு கட்டுப்படுத்தி வச்சுக்கிறதுன்றது ரொம்ப முக்கியமான ஒன்று. குடும்பத்தில் எந்த விரிசலும் வராமல் பார்த்துக்கணும். யாரையுமே உறவுகளை துச்சமாக பேசுறது அப்படின்றத நம்ம குறைச்சிக்கணும். எல்லாரும் வேணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனப்போக்கை உண்டு பண்ணிக்கோங்க. சொந்த பந்தங்களை விரிசல் வராமல் பார்த்துக்கோங்க. இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா போதும். அட்ஜஸ்ட் பண்ணி நடந்துக்கணும். இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இதை பண்ணாலே போதும், மனசங்கடங்கள் மொத்தமாக தீந்துடும். சனி பகவானுக்கு நம்ம ரொம்ப பொறுத்து போகிறது அப்படின்ற விஷயம் ரொம்ப பிடிச்சமானது. மிதுன ராசியோட ஏழாம் வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா களத்திரஸ்தானம். ஸோ இந்த இடத்த வந்து சனியோட பார்வை பத்தாம் பார்வையாக பார்க்குது. இந்த பார்வையோட பலம் அப்படின்றது என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும்னு பார்த்தீங்கன்னா, திருமணம் ஆகாத நபர்களுக்கு இந்த தடவை வந்து பார்த்திங்கன்னா நிச்சயமாக கெட்டி மேல சத்தம் கேட்டே தீரும். அதே மாதிரி கூட்டு தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு நல்ல பார்ட்னர்கள் அமையிறது, தொழில் நல்ல முன்னேற்றமாக போகிறது. அதாவது நார்மலாக ஒரு சின்ன வேலைக்கு போய்கிட்டு இருப்பாங்க, சைடில் இன்னொரு பிஸ்னஸ் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, இரண்டாம் பட்சமாக இன்னொரு பிஸ்னஸ், அந்த மாதிரியாக சைடில் பண்ணக்கூடிய பிஸ்னஸ்லாம் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அப்படிங்கிறது கண்டிப்பான முறையில் உண்டு. இதில் வந்து பார்த்திங்கன்னா சொத்து பத்துக்கள் வாங்கிறதுக்கு உண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும். மன நிறைவு அப்படின்றது கண்டிப்பான முறையில் வந்தே தீரும். இப்போ நான் சொன்ன மாதிரியாக உங்களுக்கு நான்காம் வீட்லேயோ அதுக்கப்புறமா இந்த ஏழாவது வீட்லேயோ குரு மற்றும் சுக்கிரன் அமர பெற்றவங்க உங்களோட பிறந்த கட்டத்தில் இருந்ததுன்னா கண்டிப்பான முறையில் பணம் சார்ந்த முன்னேற்றங்களும் நல்ல கௌரவம் சார்ந்த முன்னேற்றங்களும் நிச்சயம் வந்தே தீரும். நீங்கள் எதிர்பார்க்கவே மாட்டீங்க. இந்த கிரக இணைவுகள் வந்ததுக்கு அப்புறமா சில சனியோட பார்வைகள் படுறது இது எல்லாத்தையும் வச்சு தான் பலன்களே கிடைக்கும். நம்ம நார்மலாகவே சொல்லுவோம், சின்ன சின்ன கிரகங்கள் நவர்கு நகர்ந்து போகும்போதே போன மாதம் இருந்த மாதிரி இந்த மாதம் இல்லை அப்படின்னு பலன்கள் பற்றி பேசுவோம் இல்லையா? இதுக்கு காரணமும் சின்ன கிரகங்களுடைய நகர்வு பொறுத்து தான். அதே மாதிரி ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு தடவை நகரக்கூடிய இந்த சனியுடைய பார்வை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல நமக்கு கிரக அமைப்புகள் இதனோட பார்வை படுற இடத்துல இருக்கிற பட்சத்தில் நிச்சயமாக நல்ல பலன்கள் இரட்டிப்பு பலன்களாக கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சிலருக்கு சனிக்கு கொஞ்சம் எதிரியான கிரகமான இந்த செவ்வாய் அமர பெற்றவங்களுக்கு சனி பெயர்ச்சிக்கு அப்புறமா பலவிதமான போராட்டங்கள் அப்படின்னு சொல்லலாம். வண்டி வாகனங்கள் பழுதாகிறது, அதுக்கப்புறமா ரொம்ப அலைச்சலாக இருக்கிறது, வேலையில் நம்மளை அதிகபட்சமாக வேலை வாங்குவாங்க, குறைந்த சம்பளத்துக்கு அதிகமாக வேலை வாங்குறது, இந்த மாதிரி சூழ்நிலைகளும் உண்டு. எப்பயுமே சனி செவ்வாய் சேர்க்கை ஆகுது அப்படின்னு சொன்னால் முருகப்பெருமானை நீங்கள் வந்து ரொம்ப முக்கியமாக பிடிச்சிக்கணும். அதுவும் வந்து என்ன செய்யணும்னா செவ்வாய்க்கிழமைகளை நான்வெஜ் சாப்பிட்றதை விட்டுட்டு கொஞ்சம் நாளைக்கு பாருங்கள். அது பலவிதமான நல்ல உங்களுக்கு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். தடைகள் வராமல் பார்த்துக்கும். ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாகவே வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? அந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் யாருக்கு இருக்கும்னு பார்த்தீங்கன்னா சனியும் செவ்வாயும் சேர்ந்தே இருக்கக்கூடிய நபர்களுக்கு தான் இந்த சூழ்நிலைகள். அதுலேயும் கோச்சார கிரகங்களில் வரக்கூடிய சனி பகவான் நம்ம பிறப்பு கட்டத்தில் இருக்கக்கூடிய நல்ல கிரகங்களை பார்க்கும்பொழுது நல்ல பலன்களையும், கெடு கிரகங்கள் உட்காந்துருக்கிற இடத்துல அந்த கெடு கிரகங்களை சனி பார்க்க அதுக்குண்டான பலன்கள் கொஞ்சம் வீரியமாகவும் கிடைக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. ஸோ எந்த மாதிரி கிரகங்கள் நம்மளோட கட்டத்தில் அமர்ந்திருக்கு அப்படின்றத பொறுத்து பலன்கள் நல்லபடியாக கிடைக்கிறதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய கட்டத்தை எடுத்து கையில் வச்சுட்டு நான் சொன்னதெல்லாம் எப்படி இருக்குன்னு செக் பண்ணிக்கோங்க. இதோடு சேர்த்து என்ன திசைகள் நடக்குது, என்ன திசா புக்திகள் நடக்குது அப்படின்றதும் ரொம்ப முக்கியமாக நம்ம பார்க்கணும். அதற்கேற்ற மாதிரி பலன்களும் தான் சேர கிடைக்கும். ஜஸ்ட்டு வந்து இந்த ராசிக்கு இந்த மாதிரி பார்க்குதுன்னு சொன்னால் அப்படியே பலன்கள் வர்றது கிடையாது. நம்மளுடைய கட்டங்களில் இருக்கக்கூடிய கிரகங்களோட அமர்வு, அதுக்கப்புறம் திசைகள், புக்திகள் அத்தனையும் சேர்த்து தான் ஒரு நல்ல பலன்கள் அப்படின்றத எடுக்க முடியும். அதை பார்த்துக்கோங்க. பத்தாம் இடம், அதாவது மிதுன ராசிக்கு பத்தாம் இடம் அப்படின்னு பார்க்கும்போது சனியுடைய அமர்வு ஸ்தானம். சனி உட்கார்ற இடமே வந்து பத்தாம் இடத்துல தான் உட்காருது. இது என்ன பண்ணும்னா பத்தாம் இடத்துல வந்து சனி உட்காரும் பொழுது கர்மஸ்தானம், அந்த இடத்துல நமக்கு சுக்கிரனோ இல்லை குருவோ இருக்குது நம்ம பிறப்பு கட்டத்துலன்னா இதை பற்றி நீங்கள் பயப்படவே வேண்டாம். வேலை சார்ந்த விஷயங்களில் பலவிதமான முன்னேற்றங்கள் வரத்துக்குண்டான சூழ்நிலைகள் நிச்சயமாக உண்டு. சிலருக்கு அந்த இடத்துல சனி இல்லாமல் சனியோ இல்லைன்னா செவ்வாயோ இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தால் சின்ன சின்ன தாக்கங்கள் வரும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் சட்டுன்னு ஒரு முடிவை எடுக்கவே எடுக்காதீங்க. தன்னால் நடக்கட்டும்னு பொறுமையாக காத்துருங்க. ஒரு வேலை கைக்கு கிடச்சி அந்த வேலையில் நல்லா இருக்குன்னு தெரிஞ்சு ஒன்றுத்துக்கு பத்து தடவை யோசனை பண்ணதுக்கு அப்புறமா வேலையில் மாற்றங்களை உண்டு பண்ணுங்க. நீங்களாக வேலையில் மாற்றங்கள் உண்டு பண்ணணும்னு நினச்சிங்கன்னா வேலைக்கு உண்டான சிரமங்களை எதிர்பார்க்குற மாதிரியான சூழ்நிலைகள் வரும். ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு இந்த வக்கர சனியிலேயே வேலை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் நிறைய பார்த்துட்டாங்க. அதனால பொறுமைன்றது ரொம்ப முக்கியம். சனி பத்தில் வந்தால் வேலை மந்தம் அப்படின்றது ஒரு விஷயம் இருக்குது. பல நல்ல விஷயங்கள் இருந்தாலும் அவருடைய தாக்கத்துக்கு உண்டான ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் இருக்கு இல்லையா, அது வந்து மந்தகாரகன் வேலை அந்த பத்தாம் இடத்துக்கு வரும்பொழுது சில மந்தமான சூழ்நிலைகள் இருக்கும். ஒரு இன்னைக்கு நான் சொல்கிறேன் பதில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் இன்றைக்கி சொல்லுவாங்க, நம்ம எதிர்பார்த்தா டக்குன்னு அங்கேருந்து பதில் வராது. எல்லா சுச்சுவேஷனுமே சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சோம்பேறித்தனமாக மாறுறதுக்கு உண்டான சூழ்நிலை வந்துடும். தூக்கத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய சுச்சுவேஷன் வரும். அடிக்கடி தூங்கிட்டே இருக்கலாமான்னு இருக்கும். அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் தவிர்த்துருங்க. இயற்கையாக நமக்கு ஒரு மாதிரி சோம்பலாக இருந்தாலும் கூட கொஞ்சம் புது பொலிவோடு நம்ம அடுத்த வேலையை பார்ப்போம் அப்படின்னு ஏதாவது ஒரு விஷயம் பண்ணுங்கள். வீட்டை போட்டு க்ளீன் பண்ணுங்கள். ஏதாவது புது புது விஷயங்களை நீங்கள் உங்களை ஈடுபடுத்திக்கோங்க. இப்படி வந்து சுறுசுறுப்பாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு சனியோட தாக்கங்கள் வராது. வீட்டில் அழுக்கு துணிகளை ரொம்ப சேர்த்து வைக்காதீங்க. இது பலவிதமான கெடு பலன்களை கொடுக்கும். அன்றாடம் துணி துவைச்சி காய வச்சுக்கோங்க. இது சனியோட தாக்கங்கள் குறைக்கும். தேவையற்ற பொருட்களை மூட்டை கட்டி சேர்த்து வச்சுக்கிட்டே இருக்காதீங்க. டஞ்சன் மாதிரி வீட்டை வச்சுருப்போம் இல்லையா, அந்த மாதிரி வச்சிங்கனாலும் சனியோட தாக்கம் ஜாஸ்தியாக இருக்கும். செருப்புகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தேஞ்சு போச்சுன்னா தூக்கி போட்டு வேறு செருப்பை வாங்கிக்கோங்க. இது ரொம்ப காஸ்ட்லியாக வாங்கினேன், தச்சு தச்சு போடுவேன், இன்னும் ரெண்டு வருஷம் யூஸ் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி நினச்சிங்கன்னா சனி வந்து பார்த்திங்கன்னா தொழில்காரகனும் கூட.
அதை நீங்கள் ரொம்ப தேய தேய யூஸ் பண்ணும்போது தொழில் ரொம்ப விருத்தி அடையாமல் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதையும் கவனம் செலுத்துங்க. காக்கைக்கு தயிர் அன்னம் கொடுங்க, அது ரொம்ப நல்ல பலன்கள் கொடுக்கும். அதாவது கொஞ்சம் தயிர் சாதமாக வச்சு நீங்கள் காக்காவுக்கு வச்சிங்கன்னா கெடு பலன்கள்லேருந்து உங்களை நீங்கள் காப்பாற்றிக்கலாம். பல நன்மைகள் வந்து சேரும். அதாவது பத்தாம் இடத்துல வரக்கூடிய சனி பகவான் இல்லையா, அதனால் தயிர் சாதமாக வைக்கும்பொழுது உங்களுக்கு சனி சுக்கிரனோட சேர்க்கை ஏற்படுது. இந்த தயிர் சாதத்தை காக்காய்கள் சாப்பிட்ற சமயத்தில் வேலை சார்ந்த விஷயங்களில் நல்ல முன்னேற்றங்கள் வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. பித்ருக்களுடைய சாபங்கள் இருந்தாலும் நிவர்த்தி அடையறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. எல்லாருக்கும் ரொம்ப முக்கியமாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம், உங்கள் வீட்டில் வந்து அதாவது இறந்தவங்களுக்கு கொடுக்கக்கூடிய திதிகள் கொடுக்கறது, திவசம் கொடுக்கறது எல்லாத்தையும் கரெக்டாக பண்ணிவிடுங்க. அப்படி நாங்கள் வெளிநாட்டில் இருக்கோம், எங்களால் பண்ண முடியல அப்படின்னா அந்த தேதிகளும் அந்த மாதங்களும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா மகாலய பட்சமெல்லாம் வரும் இல்லையா, அந்த மாதிரி சமயத்துலையாவது ஏழை எளியவங்களுக்கு உணவு வாங்கி கொடுங்க. அவங்களுக்கு ஏதாவது ஒரு ட்ரெஸ்ஸை வாங்கி கொடுங்க. நீடட் பீப்புளுக்கு கொடுங்க. இப்படி கொடுத்து உங்கள் கர்மாவை நீங்கள் கழிச்சுக்கோங்க. அதாவது இறந்தவங்களை நினைவு கூறுதல் அப்படின்றது ரொம்ப முக்கியம். இது எல்லாத்தையும் நம்ம நினைவு கூறாமல் அப்படியே விட்டோம்னாலும் கர்மங்கள் கழியாமல் அப்படியே தொடர்கதையாக போய்கிட்டு இருக்கோம். குலதெய்வத்தை மறக்கவே கூடாது. என்னால் வந்து நான் வெளிநாட்டில் இருக்கேன், குலதெய்வம் கோயிலுக்கு போக முடியல அப்படின்னா அவங்கள நினச்சி வீட்லேயே படையலிட்டு நீங்கள் கும்பிட்டுக்கோங்க. அப்படியும் இல்லையா, நீங்கள் வந்து உள்ளூர்லேயே இருக்கீங்க, போக முடியும், ஏதோ ஒரு தடைகள் வருதுன்னா வீட்லேயாவது அவங்கள நினச்சி ஏதாவது ஒரு சின்னதாக படையல் வச்சு கும்பிட்டுக்கோங்க. இதெல்லாம் நீங்கள் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி சனியோடைய தாக்கங்கள் உங்களுக்கு வராமல் முன்னேற்றங்கள் போயிட்டே இருக்கும். சனி வந்து போனதே தெரியாது. ஈஸியாக அந்த சனியோட பார்வையிலேருந்து நீங்கள் தப்பிச்சுக்கலாம். நவகிரகங்களுக்கு விளக்கேற்றணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா புதன்கிழமைகளில் போயிட்டு சனி பகவானுக்கு ரெண்டு விளக்கு ஏற்றுங்க. சும்மா ஒரு ரெண்டு சுற்று சுற்றிட்டு வந்துருங்க. அங்கே ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. சுற்றிட்டு அழகாக வீட்டுக்கு வந்து உங்களோட அன்றாட வேலைகளை பார்த்துக்கிட்டே இருங்க. தானம் செய்ய முடிஞ்சுன்னா யாருக்காவது உணவு வாங்கி கொடுங்க. அப்படி இல்லைன்னா பேசாமல் வந்து உங்களோட வேலையை நீங்கள் அன்றாடம் பார்க்குறத பார்த்துக்கிட்டே இருக்கலாம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் மிதுன ராசிக்கான சனி பெயர்ச்சி பலன்கள் பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.